Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு ஆதரவான போராட்டத்தில் போலீசாரை தாக்கியவர் கைது. அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பெற்றோரை கொன்றவரை கொன்று எரித்த கடற்படை வீரர் கைது. தங்காலையில் இரண்டு போக்குவரத்து சபை பேருந்துகள் மோதி விபத்து, பதினோரு பேர் காயம். கொழும்பில் அமெரிக்க போர்க்கப்பல். இளைஞர் குத்தி கொலை, மூவருக்கு விதிக்கப்பட்டது மரண தண்டனை. சுற்றி வளைப்பில் சிக்கிய கெகல் பத்திர உள்ளிட்ட ஆறு பேர், வெளியாகிய புகைப்படங்கள். நான்கு தனியார் நிறுவனங்களாக பிரிக்கப்படவுள்ள இலங்கை மின்சார சபை. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த போராட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய களுத்துறை பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னால் பாரிய போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி மீது போத்தலால் தாக்குதல் நடத்தினார். இதன் போது குறித்த போலீஸ் அதிகாரி படுகாயங்களுக்குள்ளாகியிருந்தார். இந்நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகளை நடத்திய போலீசார் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டவர்களிடமிருந்து போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை பெற்று ஆராய்ந்து சந்தேக நபரை அடையாளம் கண்டனர். இதனையடுத்து போலீஸ் அதிகாரியை தாக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் A H M H Abeyratne தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தின் தேவைப்பாடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றங்களை ஆராயும் கூட்டமானது அமைச்சர் A H M H Abeyratne தலைமையில் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அமைச்சர் யாழ் மாவட்டத்தில் இயற்கை வளங்கள் உள்ளதாகவும் வடமாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது நிலவசதி பற்றாக்குறையாக உள்ளதாகவும் இருக்கின்ற நில வளங்களை திறமையாக பயன்படுத்த வேண்டும் எனவும் உற்பத்தி திறன் மூலம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியினை அதிகரிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சாரதிகள், அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட வகையில் அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அபிவிருத்தி திட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட நிதியினை இவ்வாண்டுக்குள் முழுமையாக பயன்படுத்துவதனை சவாலாக ஏற்று செயற்படுமாறும் தெரிவித்து இனம், மதம், மொழி கடந்து சகோதரத்துவத்துடன் நாட்டின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுமாறும் அமைச்சர் A H M H Abeyratne கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர்களாலும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை சாதகமாக பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் A H M H Abeyratne தெரிவித்துள்ளார். கலேவெல தேவகீவ பகுதியில் ஆறு வருடங்களுக்கு முன்பு தமது பெற்றோரை கொலை செய்ததற்கு பழிவாங்கும் விதமாக ஒருவரை தாக்கி கொலை செய்து அவரது உடலை எரித்ததாக சந்தேகத்தின் பேரில் கடற்படை வீரர் ஒருவர் மகுலுகஸ்வ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கலேவெல தேவகீவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான ஏ ஜி விமலசேன என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இறந்தவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாகவும் மகுலுகஸ்வ காவல்துறையினருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. அதற்கமைய இறந்தவர் சார்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டை உடனடியாக விசாரித்த காவல்துறையினர் நேற்றைய தினம் காலை விடுமுறையில் இருந்த ஒரு கடற்படை வீரரை கைது செய்துள்ளனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது குறித்த கொலை தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினாறாம் தேதி தேவகீவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த ஒரு தம்பதியினர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இந்த கொலையை தொடர்ந்து குறித்த தம்பதியரின் இரண்டு மகன்களும் தனிமையில் அனாதரவாகியுள்ளதுடன் இளைய மகன் அப்போது கடற்படையில் இணைந்து தனது பயிற்சி முடித்திருந்தார். குறித்த தம்பதியினரை இறந்த பெண்ணின் இரண்டு சகோதரர்கள் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். காணி தகராறுதான் கொலைக்கு காரணம் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு வந்த நிலையில் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட பின்னர் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமது பெற்றோரின் கொலையில் தொடர்புடையதாக கூறப்படும் நீதிமன்றத்தில் இருந்து பிணையில் வந்த இறந்த பெண்ணின் சகோதரரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
தங்காலை நாகுலுகம பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நாகுலுகமவில் உள்ள மாவெல்ல சந்திக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றனர். மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி சென்ற பேருந்தும் தங்காலையிலிருந்து திக்வெல்ல நோக்கி சென்ற மற்றொரு பேருந்துமே நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக நாகுலுகம மற்றும் தங்காலை மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் துல்சா போர்க்கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. வேகம் மற்றும் பல்துறை திறனுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கப்பல் ஆழமற்ற நீர் மற்றும் திறந்த கடல் இரண்டிலும் இயங்கும் திறன் கொண்டது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் விஜயம் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான கூட்டாண்மையையும் சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பகுதிக்கான அவர்களின் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுகிறது என அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இது கடல்சார் பாதுகாப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு நெகிழ்வான மற்றும் சக்தி வாய்ந்த சொத்தாக அமைகிறது என அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. வலஸ்முல்லவின் மெதகன்கொட பகுதியில் நடந்த நிகழ்வொன்றில் முப்பது வயது இளைஞரை கத்தியால் குத்தி கொன்றதற்காக தங்காலை உயர் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க மூன்று பேருக்கு மரண தண்டனை என்று விதித்துள்ளார். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கத்தியால் ஒருவரை கொன்றதாக மானதுங்க சிறில் பொத்தல கமகி சாந்தகுமார மற்றும் சிங்கப்புலி கே ஜெயதிலக ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் முதலாம் தேதி வலஸ்முல்ல மெதகன்கொட பகுதியில் நடந்த இதில் கட்டகேம விழாவில் கலந்து கொள்ள சென்ற வலஸ்முல்ல பன்சல கொடவில் உள்ள பிரதீப்பின் வீட்டில் வசிக்கும் முப்பது வயதுடைய சுது ககுருகே இந்திக்க சமன் குமார என்பவர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டதாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஆறு பேர் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களிடம் கமாண்டோ சலிந்த என்ற பெயரில் அறியப்படும் பாதாள உலக குழு உறுப்பினர் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்ற இருவரில் ஒருவர் கெகல் பத்ரபாத்மே என்று அழைக்கப்படும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர் என்றும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவின் ஜகார்த்தா நகரில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கமாண்டோ சலிந்த மற்றும் கெகல் பத்ர பத்மே ஆகிய இருவரும் கொழும்பு அலுட்கடை நீதிமன்றத்தின் உள்ளே வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அத்துடன் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் கெகல் பத்திர பத்மே உள்ளிட்ட ஆறு பாதாள உலக உறுப்பினர்கள் தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக கருதப்பட்ட கெகல் பத்திர பத்மே, கமாண்டோ சலிந்த ஆகியோர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஆறு பேருமே இந்தோனேசியா வைத்தே கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை மின்சார சபையை நான்கு நிறுவனங்களாக பிரித்து நிர்வகிக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் இலங்கை மின்சார சபை எந்த கட்டத்திலும் பகுதி பகுதியாக பிரிக்கப்படவோ தனியார் மயப்படுத்தப்பட மாட்டாது என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போதைய நிலையில் மின்சார சபையின் நிர்வாகம் மற்றும் ஏனைய நடவடிக்கைகளை இலகுபடுத்தும் பொருட்டு மின்சார சபை நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நான்கு நிறுவனங்களாக செயற்பட உள்ளது. குறித்த நான்கு நிறுவனங்களும் ஒட்டுமொத்த பங்குகளும் அரசாங்கத்துக்கு சொந்தமான நான்கு தனியார் நிறுவனங்களாக தற்போதைக்கு இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடமேல் மாகாணத்தில் சிறிதளவான மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் சீரற்ற காலநிலையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.